சமயபுரத்தாள் இந்த அம்மன் சந்நிதி திருச்சிக்கு அருகிலுள்ள சமயபுரத்தில் அமைந்துள்ளது. மாரியம்மனாக விளங்கும் இவள் மற்ற அம்மன்களைப் போல் இல்லை என்பதுதான் இவளின் முக்கிய விசேஷம். ஏனெனில் இந்த அம்மனுக்கு அபிஷேகம் கிடையாது. ஆம், சாஸ்திரப்படி வழக்கமாக செய்யப்படும் அபிஷேகம் இந்த தேவிக்கு செய்யக்கூடாது என்று பலர் கூறுகிறார்கள். ஏன் தெரியுமா? ஏனென்றால் சமயபுரம் மாரியம்மனின் விக்கிரகம் என்பது சாதாரண கல்லோ உலோகமோ அல்ல. இந்த அம்மன் உருவம் முழுவதும் மூலிகைகளால் உருவாக்கப்பட்டதாகும். அந்த மூலிகைகள் நனையும் போது அழியும் தன்மை கொண்டவை. எனவே அம்மனுக்கு அபிஷேகம் செய்வது இயலாத ஒன்று. அவளது உருவத்தை காத்து பாதுகாக்க அபிஷேகம் போன்ற எவ்வித ஈரத்தன்மையும் விலக்கப்படுகிறதாம். அதனால்தான் இவ்விடத்தில் உற்சவர் அம்மனுக்கே மட்டும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. மேலும் மூலவர் அம்மன் எப்போதும் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் அந்த கருவறையை சுற்றி எப்போதும் நீர் சூழ்ந்திருக்கும்படி கோயில் நிர்வாகம் ஏற்பாடு செய்திருக்கிறது. அந்த நீர்